Hello friends, welcome to my channel Happy Family Samayal. Channel பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வாழைத்தண்டு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பூண்டு ஒரு எட் எட்டு டு பத்து பீஸ் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு இஞ்சி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. தண்டு ஒரு ரெண்டு கை மூணு கைப்பிடி அளவுக்கு வாழைத்தண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகா ஒரு நாலு மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. புளி ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த தண்டுலேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணிலாம் வத்துற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுங்க. தண்டு நல்லா வெந்து வரணும். தண்டு நல்லா வெந்து கலர் மாதிரி வர வரைக்கும் அடி எப் இடையில இடையில கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. தண்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வதக்கின எல்லாத்தையும் ஆற வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிங்கன்னா நம்மளோட வாழைத்தண்டு துவையல் ரெடி. Thanks for வாட்சிங். Subscribe my channel.